நம சிவாய மகாபெரிவா திருவடிகளே சரணம். MindSphere நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நம்முடைய மனமார்ந்த நன்றிகள். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம என்னென்ன கேள்விகளுக்கெல்லாம் விடை தேடிட்டு இருக்கோமோ அத்தனை விடையுமே நமக்குள்ளேயே இருக்குது. இது ஒரு சின்ன குட்டி கதை மூலமாக நம்ம இன்னைக்கு சொல்ல போகிறோம். எல்லாருக்குமே தேவையான கதையும் கூட. கதை கேட்கறதுன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இல்லைங்களா? அது மாதிரி நம்ம இன்னைக்கு கதை சொல்ல போகிறோம். ஒரு ராஜான்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு அவர் தூங்கி எந்திரிக்கிறார். எந்திரிச்சோன்னா ஒரு பரபரப்பாக இருக்கிறார். விறுவிறுன்னு வெளில வர்றார். ரொம்ப ஒரு ஆக்டிவாக, எப்படி எப்படி சொல்கிறது, எனக்கு என் என்னுடைய இது வேணும் இது அப்படிங்கிற மாதிரி ஒரு பரபரப்பாக ஓடுறார். உடனே அமைச்சர்கள்லாம் பயந்து போய் என்ன ஆச்சு அரசு, என்ன ஆச்சு அரசரே, என்ன ஆச்சு அரசரேன்னு கேட்குறாங்க. உடனே அரசர் சொல்கிறாரு, நேற்று நான் ஒரு கனவு கண்டேன். அந்த கனவுல புத்தர் சிலை அப்படியே உயிரோடு இருக்கிற மாதிரியே அப்படியே அச்சசல் அப்படியே வந்துச்சு. எனக்கு உடனே புத்தர் சிலை வேணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் போடுறார். உடனே அமைச்சர் வந்து ஒரு சிற்பியை கூப்பிடுறார். சிற்பியை கூப்பிட்டுட்டு வந்து மன்னர் முன்னாடி நிறுத்துறாங்க. நிறுத்தின உடனே எனக்கு உடனே வந்து ஒரு சிலை வந்து புத்தர் சிலை அப்படியே அச்சசல் புத்தர் மாதிரியே இருக்கிற மாதிரி எனக்கு வந்து நீ செஞ்சு கொடுக்கணும், ஒரு ரெண்டு நாளில் நீ செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு நாளெல்லாம் செய்ய முடியாத அரசே, குறைஞ்சது பதினஞ்சு நாள் அது ஆகும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிற்பி பொறுமையாக அரசருக்கு சொல்கிறார். உடனே அரசருக்கு கோபம் வருது. இருந்தாலும் நமக்கு வேலையாகணுமே அப்படிங்கிறதுக்காக சரி சரி அதுக்கு மேலே போகக்கூடாது, பதினஞ்சு நாள் தான் உனக்கு டைம் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறாரு. பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே அந்த சிற்பி என்ன பண்ணிடுறாருன்னா, அவ்வளோ அழகாக சிலையை செதுக்கி கொண்டு வந்து அரசர்கிட்ட கொடுக்குறாரு. அரசருக்கு அப்படி ஒரு சந்தோஷம். ஏன்னா அவர் கனவுல பார்த்த மாதிரியே இந்த சிலை வந்து அப்படியே நம்ம நேரில் புத்தர் உட்காந்துருந்தா எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி அந்த சிற்பி வந்து செதுக்கியிருக்காங்க. உடனே அரசர் கேட்குறாரு, உன்னால எப்படி இவ்வளோ அழகாக செதுக்க முடிஞ்சிச்சு? உடனே அதுக்கு சிற்பி என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ஒரு நாள் என் கூட வாங்க, நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறார். உடனே அரசருக்கு அந்த ஆர் ஆர்வம் வந்து தாங்கலை. உடனே சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்டுட்டு கிளம்பி அந்த இடத்துக்கு போகிறாங்க. சிற்பி இருக்கிற இடத்துக்கு போகிறாங்க. சிற்பி என்ன செய்கிறாருன்னா, ஒவ்வொரு கல்லாக காட்டுறார். அவர் போட்டு வச்சிருக்கிற கல்லெல்லாம் காட்டுறார். இப்போ ஒரு சில கல்லை பார்க்கும்போது எனக்கு இந்த கல் வந்து பயன்படும் அப்படிங்கிறது தெரியும். ஒரு சில கல்லை பார்க்கும்போது எனக்கு பயன்படாதுங்கிறது தெரியும். இந்த கல், இந்த நான் சித்த நான் வந்து புத்தரை செஞ்ச கல் பார்க்கும்போது இந்த சிலையில் புத்தர் இருக்கார் அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. அதனால நான் தேவையில்லாதது எல்லாத்தையும் எடுத்துட்டு புத்தரை மட்டும் உருவாக்கி கொடுத்தேன், அவ்வளோதான். நான் ஒன்றுமே செய்யலை. புத்தரை தவிர்த்து மீதி என்னென்னலாம் இருந்துச்சோ அந்த கல்லில் அதெல்லாம் மட்டும் அகற்றினேன் அப்படின்னு சொல்லிட்டு சிற்பி அவ்வளோ அழகாக அரசருக்கு விளக்குறார். உடனே அரசருக்கு அப்போ தான் பொறி தட்டுது. நமக்கு என்னென்னலாம் தேவையில்லாமல் இருக்கோ அதெல்லாம் நம்ம அகற்றிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையான விடை நம்மக்கிட்ட கிடைக்கும். இது எப்படி நம்ம கிடைக்க வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர்கிட்ட கேட்குறார்.
உடனே அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, மனது அமைதியாக இருந்தால் தான் நம்மளால் விடையை கண்டுபிடிக்க முடியும். மனது கொந்தளிச்சிட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் என்ன விடையை கொண்டு வந்து வச்சீங்கனாலும் அந்த கேள்விக்கு அதுதான் விடை அப்படிங்கிறது உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது. சரி, இப்போ இதுக்கு என்ன செய்யலாம்? மனதை அமைதியாக்கணும். மனதை அமைதியாக்க என்ன பண்ணலாம்? தினமும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் தியானம் அப்படின்னு பண்ணுங்க. தியானம் பண்ண முடியல, சும்மா உட்காந்துருங்க. உங்கள் மனசில் என்னென்னலாம் இருக்கோ தேவையில்லாத குப்பைகள் எல்லாம் நிறைய சேர்த்து வச்சுருப்போம். அந்த குப்பைகள் எல்லாம் ஒவ்வொன்றா வெளியில் போக ஆரம்பிக்கும். நீங்கள் அதை பற்றி யோசிக்க ஆரம்பிப்பீங்க, அதை பற்றி தானாக பேச ஆரம்பிப்பீங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் போக ஆரம்பிக்கும். வெளியில் போக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா உள்ளே இருக்கிற புத்தகம் வெளியில் வரும். உங்களுக்கு தேவையான கேள்விகளுக்கு எல்லாமே தேவையான பதில் உங்களுடைய மனதுக்குள் இருக்கும் புத்தகத்துக்குள்ளேயே இருக்குது. இதுதான் வந்து அந்த அமைச்சர் அரசருக்கு சொல்கிறார். இதுதான் நம்மளும் சொல்கிறோம். தினமும் உங்களுடைய ஃப்யூச்சருக்காக ஒரு பதினஞ்சு நிமிஷம் காலையில் முடியுதோ சாயந்தரம் முடியுதோ சிவனேன்னு உட்காந்துருங்க. உட்காந்துருந்தீங்கனாலே நீங்கள் வந்து மொபைல் நோண்டக்கூடாது, எதுவும் பண்ணக்கூடாது. ஏதாவது ஒரு ரூம் எடுத்துக்குங்க, இல்லை கோயில் எடுத்துக்குங்க, இல்லை ஏதாவது ஒரு மரத்தடி எடுத்துக்குங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் உட்காந்துருங்க. உட்காந்துருந்தீங்கன்னா உங்கள் எண்ண அலைகள் இஷ்டத்துக்கு தாறுமாறாக ஓடும். ஓடட்டும், இருக்கிறதெல்லாம் வெளியில் போகட்டும். அப்போ தான் நம்ம வந்து கொஞ்சோண்டு ஃப்ரெஷ் ஆகும். இதை வந்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அப்படி ஒரு மாற்றம் நம்ம மைண்டில் இருக்கும், நம்மளுடைய வாழ்க்கையிலும் இருக்கும். நல்லதே நடக்கும். செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.